இந்த நம்ம ஊர் சொர்ணாக்கா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து எங்களை காலையிலே கூட்டின்னு வந்துட்டு ஃபாஸ்ட்டாக நடக்கிறாங்க. வெயில நடக்க முடியல. சொல்லுங்க வாங்க. பார்த்து பார்த்து பின்னி பின்னி எங்க போய் எடுக்கலாம்? பின்னி ஸ்ட்ராபெரி அங்க போய் வாங்கலாமா? ஸ்ட்ராபெரி எடுக்கவா?
மூணு எடுத்தா
மூணு எடுத்தா எவ்வளோ? எத்தனை பின்னி? ரெண்டு எடுத்துக்கலாமா? உங்களுக்கு வேணாமா? உங்களுக்கு வேணாம்ல. இது எப்படிப்பா பிளம்ஸ் எப்படி? இது பிளம்ஸ் தானே பின்னி?
போட்டு சொல்லி கொடுப்பா.
எவ்வளோ பின்னி எடுக்கலாம்? ஒரு அரை கிலோ எடுத்துக்கலாமா?
அரை கிலோ ஒரு ஆறு பீஸ் வரும்.
போதும். அரை கிலோ போதும்.
ஐயோ சாமி, வேற
செம்ம வெயிட் பார்ட்டி.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
samayal with sharon ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கி தராங்க. நம்ம கணக்கு பிள்ளை samayal with sharon கணக்கு பிள்ளை.
டிராகன் எடுக்கிறியா?
டிராகனா?
ரெட் இருக்கு, ஒயிட் இருக்கு.
ரெட்டு ஒன்று மட்டும் கொடுங்க.
ரெட்டு நூத்தி இருபது ரூபா, நூறு ரூபா கொடுங்க.
ஒண்ணே ஒன்னே நூறு ரூபாயா? ஒன்று போதல பின்னி.
ஏய் மில்க் ஷேக் போட்டு செம்மையா இருக்கும். பியர் எல்லாம் சாப்பிடுவியா?
இது
அது வந்து லிச்சி. அது வேண்டாம்.
இல்ல இதுவே கொடுத்துருங்க. போமோகிரானேட் மாதுளம் பழம் கொடுங்க.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
இல்ல இது வேணும். இந்த கமலாப்பழம். இதுதானே கமலாப்பழம்? ஆ, உரிச்சு சாப்பிட்றேன். இந்த கமலாப்பழம் கொடுப்பா. பின்னி நல்லதா எடுத்து கொடுங்க. இதெல்லாம் நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கமலாப்பழம் அங்கெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது. இந்த பையெல்லாம் பார்த்தா அது போல இருக்குது. பின்னி பேக் வெயிட்டா இருக்கு. நம்ம நிறைய வாங்கலாம். என்னடி நான் சும்மா வந்தேன்.
சிரித்து சிரித்து என்னை சிறையிலிட்டாய், கண்ணம் சிவக்க சிவக்க வந்து கதை படித்தாய்.
இந்த பாரு, இப்ப உனக்கு எதனா சாப்பிடணுமா?
ஆ, சாப்பிடலாம் வா.
இங்க அகர்வால சாப்பிடுறியா?
என்ன சாப்பிடுறது அங்க?
அங்க சமோசா இருக்கும், லஸ்ஸி இருக்கும். அங்க அகர்வால் ஃபேமஸ்.
சரி வாங்க. என்ன இந்த வடை பாவ் அந்த மாதிரி.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
ஏதாவது சொல்லுங்க பின்னி. பாசுந்தி. ஆ,
இங்க செம்மையா இருக்கும். எந்த கல்யாணத்துக்கு போனாலும் நான் சாப்பிட வேண்டியதா இருக்கும்.
இது வந்து ஒரு ஆத்தென்டிக்கான ஷாப்பு. சின்ன வயசுலேருந்து நான் வந்துட்டு இருக்கேன். இவங்க தான் என்னை ஃபஸ்ட்டு டைம் கூட்டிகிட்டு கூட வந்தாங்க. பின்னி ஜென்ரலி சமோசா நான் சாப்பிடவே மாட்டேன், ஆனால் இங்கே நல்லாயிருக்கும். இந்த லஸ்ஸி வந்து எவ்வளோ கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் நான் குடிக்கிறேன். வெட்டி வைக்கிறேன், எங்கேயுமே கிடைக்காது.
ஒன்னாயிரம் ரூபாய் கொடுத்தா பொட்டிகள்லயே கிடைக்கும்.
இந்த பாருங்க எப்படி மொக்கிட்டு இருக்க பாருங்க சைலண்டா.
நமக்கு சோறு தான் முக்கியம்.
இந்த சட்னி வந்து காரம் இனிப்பு சேர்ந்து இருக்கு. ரம்யா, நீ வந்து ரொம்ப மிஸ் பண்ற இந்த விஷயத்தெல்லாம்.
நல்லா நீங்க சாப்பிட்டுட்டு என்ன சும்மா பேருக்கு சொல்றேன் மிஸ் பண்றேன்.
உனக்கு வாய் ஜாஸ்தி.
உனக்கு தெரிஞ்சு போச்சா?
நான் அவளை மிஸ் பண்றேன்.
இந்த இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியலாம்.
சரிடா, டக்கு டக்குன்னு முன்னாடி எடுக்கிறது
ட்ரை பண்றேன் மேடம்.
பிக் எடுக்கிறேன்.
ஃபிக் இருக்கு, இப்பதான் வாங்கணும். முந்திரி பருப்பு தான் நம்மளுக்கு மெயினாக தேவைப்படும். இது என்னது?
அது ஒரு பாதாம், முழு பாதாம் உடைச்சா உள்ள பாதாம்.
பாதாம் தான், கொட்டை மாதிரி. இது ஒரு பாதாமா? இது ஒரு பாதாமா?
இதோ இதெல்லாம்
இந்த மாதிரிலாம் samayal with sharon நீங்க சொல்லி தரீங்கன்னா அப்ப உங்களுக்கு தெரியாதான்னு நினைச்சுக்க மாட்டாங்க. பின்னி பின்னி இவங்க தான் நம்மளுக்கு சமையல் நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க.
பின்னி
நான் வைக்கிற மீன் குழம்பு பின்னி சொல்லி கொடுத்தது தான்.
உண்மைதானா?
ஏய் சாரப்பருப்பு, பின்னி சாரப்பருப்பு. ஓ, அதை அப்படியே அரைச்சி வச்சிருக்கீங்க. கலர் ஆனா இல்லை இதுல.
கலர் கிடையாது, கலர்
காஷ்மீரி சில்லி. எனக்கு பிரிஞ்சி எல்லாம் காலி ஆயிடுச்சு, எடுத்துக்கலாம் பிரிஞ்சி. இப்போ இதெல்லாம் காரில் எடுத்துன்னு போய் போட்டலாம். இப்போவே வெயிட்டு தாங்கலாம். வேற ஏதாவது கிடைக்காதது ஏதாவது இருந்தால் எடுத்துக்கலாம். இந்த கலர் கோகோனட்டு வந்து இந்த கலர் கோகோனட் வந்து இந்த பாதுஷாக்கு வந்து சின்ன வயசுல எங்கள் அம்மா இது போடுவாங்க. ஆனால் இப்போ நான் வாங்கி நானே கலர் சேர்த்தேன். ஸோ வேணுன்றவங்க பாரிஸில் அந்த பழக்கடை பக்கத்துலேயே இருக்குது. கடை பேர் என்ன?
சம்பாலால்.
சம்பாலால்.
R Champalan company.
ஆ, Champalal கடையில் உங்களுக்கு இந்த டெசிகேட்டட் கோகோனட், இந்த கலர் தேங்காய்லாம் கிடைக்கும்.
White colour.
இதெல்லாம் வந்து ஓமம், வெள்ளை மிளகு, ஓகே அதான் ஒயிட் பெப்பர்.
இல்ல ஒயிட் பெப்பர்,
இங்கே எல்லாமே உங்களுக்கு நல்ல காஷ்மீரி மிளகா நல்லா ரெட்டாக கிடைக்கும். அரைச்சி வச்சதெல்லாம் கலர்லாம் சேர்க்காம நல்லா வச்சுருக்காங்க.
Kashmir chilli.
பாருங்க, காஷ்மீரி சில்லி குவாலிட்டி நல்லா இருக்குது. ஸோ வேணுன்றவங்க இங்கே வந்து வாங்கிக்கலாம். ப்ரொமோஷன்லாம் இல்லை, நான் ஷாப்பிங்க்கு வந்தேன், அதனால உங்களுக்கு காட்டுறேன். ஆ, இந்த கடுகு இந்த பாருங்க, எல்லோ மஸ்டர்ட், இதுவும் நல்லது. நம்ம சமைக்கிறதுக்கு நம்ம கருப்பு கடுகு யூஸ் பண்ணுறோம்ல, அந்த மாதிரி மஞ்சள் கடுகு அதுவும் நான் எடுத்துக்கிறேன். பிக்கிள்லாம் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இங்கே வந்து எல்லா டைப் ஆஃப் பாப்பட்ஸ் எல்லாம் இருக்குது. நாங்கள் வந்து அப்பளம் தான் சாப்பிடுவோம்.
Papad, North Indian, South Indian, South Indian.
நம்ம sambar சாதத்துக்கு papad set ஆகாது. மக்கள்கிட்ட நம்மளை இவ்வளோ க்ளோஸ்அப்பாக காட்டாத, பயந்துட போகிறாங்க. இது கூட இது வெறும் மக்ரோனி தானே, வத்தல் இல்லைல்ல?
ஆமாம், மக்ரோனி, பயம்ஸ் எல்லாம் வச்சு தான்.
இது வத்தல் தானே?
North Indian அவல், நார்த் இந்தியன் அவல் கோவா.
ஏ ஆ பாருங்க, இது நார்த் இந்தியன் போகாவா. ஸோ நார்த் இந்தியன்ஸ் நிறைய போகா செய்வீங்க. ஸோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் மாவு அரைக்கிறதுக்கு தான் அதிகமாக யூஸ் பண்ணுவேன்.
இது வந்து செவன்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஓல்ட் கடை. நான் வந்து டுவெண்ட்டி இயர்ஸ் பேக் கூட இங்கே வந்திருக்கேன். பின்னி எங்களை இங்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இங்கே நிறைய ஐட்டம்ஸ் வாங்கியிருக்கோம். இப்போ நானே சமைக்கிறதுனால நிறைய ஐட்டம்ஸ் வாங்குறேன். So you get everything, dry ஃப்ரூட்ஸ்லேருந்து சாக்லேட்ஸ்லேருந்து பேக்கிங்க்கு தேவையானதெல்லாம் கூட இங்கே இருக்குது. ஸோ இந்த ஃப்ரையம்ஸ் வந்து வீல் சிப்ஸ் பார்த்தீங்களா, இது ஃப்ரையம்ஸ், அதுவும் வாங்கியிருக்கேன். பாருங்க, இது வந்து நார்த் இந்தியன் வெல்லமா, ஆர்கானிக் வெல்லமா. நம்மக்கிட்ட நாட்டு வெல்லம்லாம் இருக்குது.
இது வேலம், இது பூஜால எல்லாம் வைக்கிறாங்க எல்லாம்.
ஆ
பேசிக்கலா நான் ஒரு நார்த் இந்தியன். என் அசிஸ்டன்ட் ரெண்டு பேர் தான் தமிழ்நாட்டுக்காரவங்க.
இது என்னது போகா ரெடிமேட் தண்ணியில் போட்டு சாப்பிடு.
இல்லை, அப்படியே சாப்பிடலாம்.
இல்லைப்பா, ஹாட் வாட்டர் போட்டு ரெடி டு குக்.
ஓ
ஏய், நான் உப்புனாக்கா நம்ம சாப்பிட்டோம்ல, அது வந்தது. எவ்வளோப்பா பில்லு எங்கம்மா? நேற்று
ஐயோ,
எங்க திருக்காணிய சிரிக்க சொல்லி நாள் பூரா உட்காந்து கேட்டுக்கிட்டே இருக்கலாம்.
எனக்கு எவ்வளோ ஒருத்தி ப்ரமோஷன் போட்டு போட்டுருந்தா வீடியோ. நான் அதுக்கப்புறம் அது சொப்னா காமிச்சேன், நாங்கள் இதை ஆல்ரெடி சாப்பிட்டோம் அப்படின்னு காமிச்சேன்.
எவ்வளோ பில்லு? ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தஞ்சு பில்லு. பின்னி கொடுங்க, எவ்வளோன்னு எண்ணி கொடுங்க.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
அது என்னது அது?
நீ அப்படி அப்படியே போடலாம்.
காஷ்மீர் பூண்டு, ஒத்த பூண்டு,
இதை நான் காட்டுறேன்டா.
ஒத்த பூண்டு.
சாமி
இது வந்து காஷ்மீரி பூண்டா, ஒத்த பூண்டு.
டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்.
இது வந்து கிலோவே டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடா.
காசு இல்லப்பா.
இது வந்து மதுரை, கொடைக்கானல், நம்ம ஊர் சைட்லேருந்து வருது ஒத்த பூண்டு. இதுவுமே வந்து தௌசண்ட் ருபீஸ், கிலோவே thousand rupees. Okay, thank you.
Thank you.
நீங்கள் எதுவும் தூக்காதீங்க. ஏய், கேமரா பார்க்காத மாதிரியே போகாத.
Strawberry என்ன வேணுமா?
வாங்கிட்டேன், ஸ்ட்ராபெரிலாம் வாங்கிட்டேன். பின்னியாலெல்லாம் ஸ்லோவாக நடக்கவே முடியாது. அவங்கள இவ்வளோ ஸ்லோவாக நடக்க வச்சுட்டு இருக்கீங்க. யங் ஒரு யங் ஏஜ்ல.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
நீங்க திரும்பி பார்க்கறதுக்குள்ள எங்க அம்மா வீட்டுக்கே போயிடுவாங்க. கிண்டல் பண்றாங்கப்பா.
இது வந்து குடோன் ஸ்ட்ரீட்டு. நிறைய ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ்லாம் இருக்கும் அந்த ரோட்ல. ஏலே பின்பக்கம் வந்து இடல.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
எங்க இந்த சப்போட்டாலாம் பார்த்தா எங்க அம்மா ஞாபகம் தான் வருது.
ஏன் சப்போர்ட் பிடிக்குமா?
அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ எருமை மாடுன்னு எத்தனை தடவை நான் சொன்னா,
அது அப்படியே பேசி பழகிடுச்சு இல்ல உங்களுக்கு?
ஏ எனக்கு அது வேணும். ஏ அது பின்னி, அது இது தானே பன்னீர் பழம், அது எனக்கு வேணும். நல்லதா இருக்கா? எனக்கு அடிப்படாத மாதிரி கொடுங்க. எவ்வளோ இது ஒரு பேக்கெட்டு? ஆக்சுவலி மலையாளிஸ் நிறைய பேர் இது செய்து பார்த்துருக்கேன். பினி வேற இன்னொரு பாக்ஸ் பாருங்க, இது கொஞ்சம் அடிப்பட்ட மாதிரி இருக்கு. ஆனா எனக்கு ஒரு பாக்ஸ் நல்ல பழமா போட்டு கொடுங்க.
ஆ போறோம். வேற என்னடா வேணும்?
ஒன்று போதும் பின்னி.
சப்போட்டா பத்தியா? ஐயோ, கமலா ஆரஞ்சு எல்லாமே நல்லா இருக்கேன்.
அயன் கம்மியா இருக்கிறவங்க நல்லா இந்த அத்திப்பழம் சாப்பிடுவாங்க.
இது வந்து இந்த பூ, அதாவது வாசனை எல்லாம் கிடையாது.
நல்லா இருக்குதா? குண்டு மல்லி பூ. வாசனை எல்லாம் கிடையாது. ஓ
வாசனைனா அதுதான், இது வாசனை இல்ல, பாக்கப்பூ, அவ்வளவுதான்.
ஓ நானு குண்டு மல்லி நல்லா வாசனை இருக்கும்னு நினைச்சிட்டேன்.
ஆ ஆ அதெல்லாம் இன்னும் ரெண்டு மாசம் ஆகணும் வர்றதுக்கு.
இதான் என்னோட ஃபேவரட். இது வந்து வாசனை கிடையாது, காக்கட்டா மல்லின்னு சொல்லுவாங்க. வேற என்ன பேரு இதுக்கு?
காட்டு
காட்டு மல்லி, காக்கட்டா. இது வந்து ஒரு ரெண்டு முழம் வச்சாலும் தலை நிறைய இருக்கும், வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும்.
நாங்களாம் ராணுவ படை, லேடிஸே ராணுவ படை.
ஸோ இதுதான் வந்து இது இது என்ன இந்த இடம் பேர் என்ன சொல்லுவாங்க?
பூக்கடை.
பூக்கடை தானே. ஓகே, ஸோ நம்ம யூஸ்வல் பூக்கடையில தான் இருக்கும். ஆனால் இங்கே தான் ஒரிஜினல் ஜாதி கிடைக்குது. எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் இப்போ வைக்க முடியாது. நான் காக்கட்டா மல்லி வாங்கிட்டேன், அவங்க கிட்ட ரிட்டர்ன் கொடுத்துட்டேன். எப்படின்னு சொல்லுங்க, அப்போ வரும்.
ஒரு கிலோ கொடு.
எப்படின்னு சொல்லுங்க. ஒன் டூ த்ரீ
ஆனா அங்க போய்
எப்படின்னு சொல்லுங்க.
சரி கொடு, ஒரு கிலோ அறுபது ரூபா போ. இது நூறு ரூபா கொடுத்துரு.
ஆஹா, எப்படி
நூறு ரூபா கூட.
எப்படின்னு சொல்லுங்க.
சரி போடு.
ஆ, அப்படி சொல்லணும்.
சரி, அந்த மாதிரி கட்டியே வச்சிருக்கிறாங்க.
சாமந்தி ஒரு கிலோ அறுபது ரூபாய்.
இன்னைக்கு கலெக்ஷன் எகிரிரும்.
அவரே பத்து ரூபா கூட கம்மி பண்ணாம கொடுத்துருக்காரு. நசுக்கிற வேற
என்ன நீங்க ஒரு பத்து ரூபா கூட கம்மி பண்ணலையா?
ஆஹா,
ஷூட் பண்ணி போட்டுடலாம். இதுதானே மறி கொழுந்து. மறி கொழுந்து, தவணம் இதெல்லாம் நம்ம பூக்கடையில இருக்கு. இது வந்து தேங்காய் எண்ணெயில நீங்க காய்ச்சி தலையில தடவிக்கலாம். வாசனையாவும் இருக்கும், நல்லா தலைமுடியும் வளரும். வாங்கோ. ரொம்ப நாள் கழிச்சு இவ்வளவு அழகா கலர்ஃபுல்லா நான் நான் வந்து கதம்பம் பாக்குறேன்.
வேணாம் வேணாம், நேத்து தான் வாங்க. ரோஸ் வேற நல்லா இருக்கே. ரோஸ் அவங்க கொஞ்சோண்டு தரமாட்டாங்களே.
கதம்பம் பூ தலையில வச்சுக்கூடாதா? ரொம்ப வருஷம் ஆச்சு இந்த மாதிரி அழகா கதம்பம் பூ பார்த்து. ஏய் வாடா ஜேம்ஸ், கூட வா, அவன் எடுக்கட்டும் வா.
ம் ஆ மொச்சை
ஆ மொச்சை ஐம்பது ரூபாயெல்லாம் வேண்டாம், எல்லாம் ஒரே டைம்ல எப்படியும் செய்ய மாட்டோம், வேஸ்ட் ஆயிடும்ல. இது பட்டாணினா நான் ஃப்ரீசர்ல போட்டு வச்சிருவேன். இன்னொன்னு போட்டுருங்க.
ரெண்டு ஐம்பது ரூபா. இன்னும் ஒரு அரை போடுங்க ஐம்பது ரூபாய்க்கு கூட போடு.
இது ஒண்ணு போதும்.
அது ஒன்று அது ஒன்று அப்படி போட்டுருங்க.
ம், நல்லா உரிச்சது ஃப்ரெஷ்ஷாக போடுங்க.
உள்ள உரிச்சது போடு.
என்ன கூட இது நல்லா உரிச்சது புதுசாக வச்சிருந்தா கொடுத்துருப்பீங்கல்ல. எனக்கு வந்து பட்டாணி ரொம்ப யூஸ். ஸோ இங்கே வந்து இந்த மாதிரி ஒரு குட்டி டம்ளர்ல அஞ்சு டம்ளர் நூறு ரூபாயாம். பட்டு எனக்கு வந்து பட்டாணி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சும்மா
அதனால நான் வந்து ஒரு அஞ்சு டம்ளர் வாங்கிக்கிட்டேன். நூறுரூபா. பச்சை மொச்சை இப்படி தான் இருக்கும்.
உரி
சோயா பீன்ஸ் இது உள்ளேருந்து எடுத்து இது வச்சுருக்காங்க. ஸோ இது எல்லாத்துலேயும் நான் வாங்கியிருக்கேன். இதோட ரெசிபிலாம் அடுத்த வாரம் போட போகிறேன். ஸோ எல்லாம் வாங்கியாச்சு. அப்பா கிளம்பலாம்.
ஆ என்ன பேச
நான் அப்போவே சொன்னேன் சாயந்தரம் வரலான்னு. இந்த இந்த நம்ம ஊர் சொர்ணாக்கா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து எங்களை காலையிலே கூட்டின்னு வந்துட்டு ஃபாஸ்ட்டாக நடக்கிறாங்க. வெயில நடக்க முடியல.
வாங்க.
வீடியோக்காக ஒரு ஒரு தடவை எடுக்கட்டுமா? கையில் கொடுக்குறீங்களா வீடியோ எடுக்கிறதுக்கு? மாட்டீங்களா? கொடுக்க மாட்டீங்களா? கொடுக்க மாட்டாராம் ஒரு மயில்.
நடுவில் ஓட்டையா?
மஸ்தி பொட்டிக் சவுகார்பேட்டில் உங்களுக்கு ரஃபுல் சாரீ, ஹல்தி ஃபங்க்ஷன், ரிசப்ஷனுக்கெல்லாம் சூப்பராக இருக்குது. பாருங்க தம்பி எவ்வளோ அழகாக கட்டி காட்டுறேன் இருக்கும்.
பாரு.
எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் தள்ளி நிக்கிறீங்களா? நானும் புடவை கட்டி பார்க்கணும்.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே.
இப்போ நான் கேட்டால் கூட எனக்கு பின்னி வாங்கி தருவாங்க. ஆனால் வயசு போச்சே.
சுமதியை பார்த்தா உனக்கு கல்யாணம் ஆன பொண்ணு மாதிரியே இருக்கு. இப்பதான் காலேஜ் செகண்ட் இயர் படிக்கிற மாதிரி இருக்கு.
கலர் காம்பினேஷன் எப்படி இருக்கு?
கலர் காம்பினேஷன் நல்லா தான் இருக்குது. ஆக்சுவலி என் பொண்ணுக்காக நான் பார்த்துட்ருக்கேன். அவள் போட மாட்டா, பட் ஏதாவது ஒரு ஒகேஷனுக்கு. வாங்க வாங்க, நான் என் பொண்ணுக்கு பார்த்துட்ருக்கேன். ப்ளஸ் vlog come வருவீங்க, ஏன்னா ஆல்ரெடி ஷூட் பண்ணிருக்காங்க. ஹாய் சொல்லுங்க. எந்த ஏரியா நீங்க? ஓஎம்ஆர்லேருந்து வந்திருக்கீங்களா? Okay okay. ஸ்டவ்வோட சமைக்கும் போது சுமாராக இருக்க சமையல் கூட. Thank you.
ரொம்ப பெருமையா இருக்கு எனக்கு.
இது அது இல்ல.
பெரிய ஆனியன்.
இதுலயே வந்து சப்ஜி தான் பண்ணுவாங்களாம். எங்க அப்பாவுக்கு வந்து பச்சை தக்காளினா ரொம்ப பிடிக்கும்.
அது கீரை. தோசைக்காய் பச்சடி பண்றியா? ரெண்டு போட்டுமா? போருமா?
ஆ சரி, இதுதான் தோசைக்காய்.
ரெண்டு போறோம்.
நிறைய பேர் வந்து இது தோசைக்காய் கன்ஃபியூஸ் ஆகிட்டீங்க. நான் போட்டேன்ல ஒரு மில்க் ஷேக்கு, இது வந்து தோசைக்காய். இதில் வந்து நம்ம கூட்டு சாம்பார்லாம் வைக்கலாம். ஸோ மஞ்சள்லாம் இருக்குது. இதுதான் மஞ்சள்.
கால் கிலோ
மஞ்சள் சீசன் இப்போ வாங்கிடுங்க. இவருக்கெல்லாம் இவன் தான் என்னோட ஸ்டூடெண்ட். நான் ப்ரொஃபஸராக இருக்கும்போது இருந்த ஸ்டூடெண்ட்.
டீச்சர் தூங்காதீங்க டீச்சர்.
நான் வந்து காலேஜ் படிக்கும் போதெல்லாம் இந்த கடையில் வந்து இரநூறுபாய்க்கு சாரீ எடுத்து தச்சு சல்வாரா போட்டுப்போம். இதோ இந்த கடை. இங்கே என்னென்ன ஸ்பெஷல் பாய்? நம்ம சோட்டு மோட்டு கடைக்கு வந்திருக்கோம் சவுகார்பேட்.
அப்படி இல்லை,
இங்கே வந்து இந்த சீஸ் பஃப் தான் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ், ரொம்ப நல்லா இருக்கும். இது எத்தனை வருஷமா இருக்கு இந்த கடைடி? எவ்வளோ வருஷமா இருக்கு? டுவெண்ட்டி செவன் இயர்ஸா இருக்கு சோட்டு மோட்டு கடை.
கலர்ஸ் வைங்க.
ஸோ இங்கே தான் வந்து இந்த பாருங்க, சூப்பரா இருக்கலாம்.
இது என்ன ரேட் வருது அது வேண்டாம், டிசைன் வேண்டாம், பிளெயின்.
இது ஆக்சுவலி நார்மல் பஃப் தான், அதுல இந்த மாதிரி ஸ்டஃபிங் வச்சு கொடுக்குறாங்க.
ப்ரௌன் கொடுங்க. இது இதை எடுத்துருக்கேன்.
இப்போ இதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு பிரெட் பஜ்ஜி சாப்பிட போகிறோம்.
ம் இதோ இதுக்குள்ளே போனோம் மேலே.
அந்த மாதிரி ஒரு பிரெட் பஜ்ஜி நீங்கள் லைஃப்பில் சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க.
இவங்க போட்டோம். அவங்க பிரெட்டை கட் பண்ணுறது பாருங்க.
அந்த பிரெட் பஜ்ஜி கட் பண்ணுற ஸ்டைலே சூப்பராக இருக்கும். இது வந்து ஆக்சுவலி இருபது ரூபாய். ரொம்ப வருஷமா இது ஒரு பிளேட் இருபது ரூபாய் தான். இது கூட ஒரு சட்னி கொடுக்குறாங்களா, செம்மையா இருக்கு.
நீல் ஓப்பன் చేస్తున్నా.
கேமராமேன் ரொம்ப நேரமா பார்த்துட்டு இருக்காரு. நல்லா வந்துச்சா? சாரி, தேங்க்யூப்பா.
அதெல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் தானே, நான் தான் போட சொன்னேன்.
ஏன் அந்த பசங்களுக்கு என்ன ஸ்நாக்ஸ் மாதிரி?
அதெல்லாம் உனக்கு வேணாம், சாப்பிட்டு மிச்சத்தை தான் ஃபஸ்ட் சாப்பிட்டோம்.
அவங்க சமையல் Instagram samayal with Sharon Celebrity அவங்க.
Samayal with Sharon, Instagram celebrity. ஐயோ
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே.
வேற தேன் மிட்டாய் இருக்கு, தேங்காய் பிஸ்கெட்டு.
வேண்டாம். இது என்னதுப்பா? பால்கோவாவா? ஓகே.
வீடியோ எடுக்கிறோம்னு சொல்லிட்டு ஹல்வா கொடுத்துருக்காங்க.
இதுதான் கரெக்டு தான். நான் ஒன்றும் சொல்லலையே, விலை ஏற்றிட்டானுங்க.
இங்க வாடா.
நீங்கள் டூ எயிட்டி போடுங்க, ஃபார்ட்டி ருபீஸே போடுறேன் உங்களுக்கு.
அந்த ஹல்வா ஒரு பேரு கூட வேணுமாக்கான்னு கேட்கல.
இது போடுங்கப்பா, எனக்கு பில் பண்ணுங்க. கவர் மட்டும் நான் சொல்கிறேன், தனித்தனியாக போடுங்க.
ஓசில் ஹல்வா சாப்பிடலாம். ஆமா, ஏய் இந்த ஹல்வா இந்த ஹல்வா வேணும்டி. எது பிரவுனா ஒயிட்டா? ப்ரௌனு ப்ரௌனு. சாந்தி ஸ்வீட்ஸ் வந்து சூப்பராக இருக்குது. இது ப்ரமோஷன்லாம் இல்லை, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நாங்கள் ரெகுலர் கஸ்டமர் அப்படின்னு சொல்லு.
பர்சனலி சஜஸ்ட் பண்ணி இங்கே வந்திருக்கேன். காம்ப்ளிமெண்ட்டு இது இது ரைட்டு போட வேண்டாம்.
ஆ ஆ சரி, பரவாயில்ல, காம்ப்ளிமெண்ட் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தயிர் வித் அந்த ஊறுகாய் தொட்டு சாப்பிட்டாலே போதும்.
இங்கே வந்து ச வாங்கின ஸ்நாக்ஸில் கண்டிப்பாக ஒரு அஞ்சு கிலோவாவது ஏறப்போகுது, அது வந்து ஷுவர்.
இப்போ இன்ஸ்டாகிராமில்
நம்மளுக்கு காம்ப்ளிமெண்ட்டாக ஊறுகாலாம் கொடுத்துருக்குறாரு.
அவங்கள பார்க்கலையா?
இதற்கு வேறெங்கும் கிளைகள் இல்லை, இங்கே தான் ஆத்தென்டிக் ஸ்வீட்ஸ் எல்லாமே.
சமையல் வித் ஷேரன் போடுங்க, வந்துடும். சமையல் வித் ஷேரன் ஃபுல்லாக அவங்க கிட்டத்தட்ட.
நான் பர்சனலி நான் சஜஸ்ட் பண்ணேன், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. எனக்கு ஊறுகாய் தவிர வேறு எதுவும் ஓசியில் கொடுக்கல, காசு கொடுத்தா வாங்குறோம், சொர்ணாக்கா தான் வாங்குவாங்க.
ஆ ஆ வரேன். ம் ஒரு பப்ஸு போடுங்க,
நம்ம பின்னி தான் வாங்கிட்டு இருக்காங்க, பணம் கொடுத்தா வாங்குறோம். But I personally like it, அதனால நான் சஜஸ்ட் பண்ணுறேன்.
தட்டை ஒன்று போடுங்க, அந்த சிப்ஸு ஒன்று போடுங்க.
முத முத என் கடையில ஏழு கிலோ மொத்தமா வாங்கின ஆட்களே நீங்க ரெண்டு பேரும் தான். அதனால உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு மைசூர் பாக்கு இனாமா தர்றேன்.
ஸோ அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு, கிளம்புறோம். பின்னி நம்மளுக்கு நிறைய பார்சல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. பையன் காணோம், பையெல்லாம் காலி பண்ணிட்டேன் நான். பாய் சொல்லிடுங்க பின்னி.
பாய்.
Thank you எனக்கு வந்து கம்பெனி கொடுத்ததுக்கு. என் பேக்ஸ் எல்லாம் அவங்க தான் தூக்கிட்டு வந்தாங்க, நான் ஃப்ரீயாக வந்தேன்.
Thank you.
நன்றி, thank you thank you.
நன்றி. Thank you.
Vlog முடிந்தது.